ஓம் முருகா ஓம். வணக்கம், நான் உங்கள் யோகராஜ். இப்போ நம்ம பார்த்தோம்னா ஈரோடு ஜங்ஷனில் தாங்க இருக்கோம். இன்றைக்கி ஒரு ஆன்மீக பயணம். இன்றைக்கி ஆகஸ்ட் இருபத்தி ஏழு நம்ம விநாயகர் சதுர்த்தி. நம்ம திருச்சி உச்சிப்பிள்ளையார் தரிசனம் பண்ண போகிறோம். வாங்க போகலாம். மணி ஒரு நாலரைங்க. அஞ்சு மணிக்கு காரைக்கால் எக்ஸ்பிரஸ். வாங்க தரிசனத்துக்கு போகலாம். வந்துருச்சுங்க, கரெக்டாக ஆன் டைம் வந்துருச்சுங்க.
பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் ஐந்து ஆறு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று ஈரோடு மேட்டூர் டேம் passenger via Sankari Durg Salem ஐந்து மணி பூஜ்ஜியம் நிமிடங்களுக்கு நடைமேடை நான்கில் இருந்து புறப்படும்.
எர்ணாகுளம் டு காரைக்கால். நாம் இப்போ அன்ரிசர்வ்டில் தாங்க போக போகிறோம். இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபா. நூற்றி நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர்.
Your attention please. Train number five six one zero three Erode Mettur Dam passenger via Sankari Durg Salem will leave hour zero minutes from platform
அன்ரிசர்வ்டில் நல்லா கூட்டம் இருக்குங்க. கூட்டம் இருக்கு. Karaikal நம்மளுக்கு எட்டு மணிக்கு திருச்சிங்க. வந்துருச்சு காரைக்கால் எக்ஸ்பிரஸ்.
गाड़ी संख्या.
நாங்கள் வந்துட்டோம் எட்டு மணிங்க. திருச்சி கோட்டை இதான் அந்த ட்ரெயின் தான். கரெக்டாக ஆன் டைம் எட்டு மணி. நம்ம இப்படியே வெளியே போனோம்னா கொஞ்சம் தூரம் தாங்க. இந்த அங்கே பாருங்க, மலை தெரியுதுங்களா? திருச்சி கோட்டை அங்கே தெரியுது மலை. சிப்பில் நடந்தே போயிடலாம். சிறப்பு சிறப்பு. திருச்சிராப்பள்ளி ஃபோர்ட், திருச்சிராப்பள்ளி கோட்டை ஃபோர்ட். அவ்வளோதாங்க. இப்படி போனால் நடந்து போகலாம். இதை போனால் இப்படி திரும்பணும். எட்டு மணி. நாங்கள் மலைக்கோட்டை நுழைவாயில் வந்துட்டோம். அந்த சர்ச் இயேசு கோயில். நல்லா நம்ம உச்சிப்பிள்ளையார் நுழைவாயில் மலைக்கோட்டை.
இங்கே பக்கத்தால் தெப்பக்குளம் இருக்கும். பக்கத்தாலேயே மலை தெரியும், எனக்கு தெரியல. கடலாக சாத்தியிருக்கு. இது ரொம்ப மலை தெரியுதுங்களா? மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் அரோகரா. தெப்பக்குளம், மலைக்கோட்டை விநாயகர் சதுர்த்தி சிறப்பு. வாங்க தரிசனம் பண்ண போலாம். வந்தாச்சுங்க. அருள்மிகு தாயுமான சுவாமி திருக்கோயில், மலைக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி. குழந்தை பேரு சுகப்பிரசவ பிரார்த்தனை தலம். ஓம் நம சிவாய. இதுக்குள்ள தாங்க போகணும். ஓம் கணபதியாய நம. அருள்மிகு மாணிக்க விநாயகர் சன்னதி. ஓம் கணபதியாய நம. கணபதியாய நம. ஓம் கணபதியாய. ஓம் கணபதியாய கணபதியாய. பழனி மலை முருகனுக்கு அரோகரா. கைலாய காட்சி, விஷ்ணு பகவான், நடராஜ பெருமாள். ஓம் கணபதியாய நம. கும்பிட்டாச்சுங்க. மேலே படி ஏறலாங்களா? நானூற்றி முப்பத்தேழு படிங்க. மலைக்கோட்டை விநாயகர் தரிசனம். ஓம் மகா கணபதியாய நம. ஓம் மகா கணபதியாய நம. இரநூத்தி முப்பத்தி ஐந்து கோடி வருஷங்க அந்த மலை. பா, ரொம்ப பழமை வாய்ந்த மலை.
மூணு மில்லியன் முன்னாடி இருந்த மலைங்க அதெல்லாம். படி ஏறுறோம் உச்சிப்பிள்ளையார் தரிசனத்துக்கு. ஓம் கணபதியாய் நம. ஓம் கணபதி சாமி இங்க இருக்கார். தாயுமான சுவாமி திருக்கோயில். ஓம் நம சிவா. இதாங்க விநாயகர் ஆசீர்வாதம் வாங்கியாச்சு. சிறப்பு. ஓ மகா கணபதியாய். திருச்சிற்றம்பலம். மேலே போலாங்களா?
நான் ஒன்றும் சொல்லலை.
போகலாம். ஓம் நம தாங்க மேலே வந்துட்டோம். இதில் பாதி அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில். இங்கே பார்த்தீங்கன்னா நூற்றுக்கால் மண்டபம். ஓம் நம சிவா. ஓம் நம சிவா. யோகரம். ஓம் நம சிவ. ஓம் கணபதியாய் நம. வேல்வேல் வெற்றி வேல். ஓம் வேல் முருகனுக்கு அரோகரா. இப்போ பாருங்க, வவ்வால் படுத்துட்டு இருக்கு. அருள்மிகு தாயுமான சுவாமி மலைக்கோட்டை. ஓம் நம சிவாய். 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 சுவாமி அம்மன் சன்னிதானத்துக்கு இப்படி போகணுங்க. உச்சிப்பிள்ளையார் கோயிலுக்கு இப்படி போகணும். ஓம் நம சிவாய்.
நம சிவாய. சிவன் தரிசனம் சிறப்புங்க. சிவன் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் இருக்கிற மாதிரி அந்த அமைப்பிலே இருக்குங்க. ஆனால் சின்ன சைஸு, சின்ன அளவு. ஓம் நம சிவாய. இங்கே பாருங்க, அப்பா நம சிவாய். சிவன் கீழே அம்மன், இது அம்மன் சன்னிதானம், மேலே கோபுரம் பண்ணுறது சிறப்பாக இருக்குங்க பாருங்க நடராஜர். ஓம் நம சிவா. அம்மன் சன்னிதானம். உங்களுக்கு வாங்க இன்னொன்று காட்டுறேன். இங்கேருந்து இந்த ஜன்னல் வழியா இங்கே பாருங்க, நம்ம காவேரி ஆறு பக்கம் தெரியுதுங்களா? ஸ்ரீரங்கம் ரங்கநாதர், ஸ்ரீரங்க ரங்கநாதர். அப்பா, இந்த காவேரி ஆற்று நடுவில் அப்படியே இந்த பக்கம் ஸ்ரீரங்கம், இந்த பக்கம் உச்சி பிள்ளையார் தாயுமானவர். தண்ணி போதுங்க காவேரி தாய். அப்பா சிறப்பு சிறப்பு. ஸ்ரீரங்கம் கோபுர தரிசனம். ஓம் நம சிவாய். எல்லா உயிருக்கும் தந்தையான இறைவன் இத்தலத்தில் தாயுமான வரலாறு. அருள்மிகு தாயுமான சுவாமி திருக்கோயில், மலைக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி. இங்கே பாருங்கள், இந்த அம்மாவுக்கு வந்து கர்ப்பமாக வராங்க. அவங்களோட அம்மா ஊர் எங்கேயோ வெளியே போகிறாங்க. அது த அந்த டைமு வெள்ளம் வந்துடுது, காவேரி வெள்ளம். இங்கே வந்து அந்த அம்மா வேஷத்தில் சிவன் வராரு. சிவன் வந்து அந்த அம்மாவுக்கு பிரசவம் வழி பார்க்குறாரு. பார்த்து எல்லாம் ஏன் பார்த்துட்டு அந்த அம்மா மறுபடியும் வராங்க. அப்புறம் வந்து சிவன் காட்சி தராரு. இதாங்க அந்த திருச்சி மலைக்கோட்டை தாயுமான சுவாமி, சிவனே தாயம்மா தாயான ஸ்தலம் வரலாறு. ஓம் நம சிவாய். சாமி தரிசனம் பண்ணியாச்சுங்க. இந்த பக்கம் அப்பா, இந்த பக்கம் வந்து விநாயகர். இந்த பக்கம் தான் போகணும் விநாயகர். சிவன் தரிசனம் சிறப்பாக பண்ணியாச்சுங்க. சிவனும் அம்மா தரிசனம் எல்லாமே சிறப்பு. ஆனால் இப்போ தான் அந்த டைமு ஃபஸ்ட் டைம் போகிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா அந்த செங்கல் லிங்கத்தை இப்போ தான் பார்க்குறேன். அப்படியே தஞ்சாவூர் லிங்கம் பார்த்த மாதிரி சிறப்பாக இருந்ததுங்க.
ஒரு ரெண்டு ஒரு டைம் வந்திருப்போம், ஆனால் அந்த பக்கம் போயிட்டோம், விநாயகர் பக்கம் வந்துட்டோம். இப்போதான் அந்த அந்த பக்கம் தாயுமான சிவன் தரிசனம் சிறப்பு. இப்போ நம்ம உச்சி பிள்ளையார் இதாங்க, மலையே ஒரு கோயிலாக கட்டிக்கிறாங்க. மகா கணபதி உச்சி பிள்ளையாரே போட்டு உச்சி பிள்ளையாரே நம. ஓ மகா கணபதியாய நமக. மகா கணபதியாய நமக. ஓ மகா கணபதியாய நம. ஓ மகா கணபதியாய நம. மகா கணபதியாய நமக. மகா கணபதியாய நமக. மகா கணபதி நமக. கீழே நிற்குதுங்க. கரெக்டாக மணி பத்துங்க. கணபதி தரிசனம் எல்லாம் வெயிலுக்கொசரம் எல்லாம் ரெடி பண்ணியிருக்கான். அபிஷேகம் நடக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க கூட்டம். பிள்ளையார் விநாயகர் கோயில். விநாயகர் பெருமாளே போட்டு. கணபதியாய நம. கணபதியாய நம. திருச்சி உச்சி பிள்ளையார் கணபதியாய நம. பொது தரிசனம், விரைவு தரிசனம். இங்க பார்த்தா இருபத்தஞ்சு ரூபா இது பொது தரிசனம். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் சுவாமி. ஓம் நம. மாணிக்க விநாயகர் தரிசனம் சிறப்பு. விநாயகர் சதுர்த்தி தினம் சிறப்பு. பிள்ளையாரப்பா, எல்லாரும் நோய் நொடி இல்லாம நல்லா இருக்கணும்பா. கணபதியாய் நம.
இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் விநாயக பெருமானை போற்றி. ஆவணி மாதத்தில் அவதரித்த விநாயக பெருமானை. ஓம் கணபதியாய நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமானே ரங்கா ரங்கா ரங்கா. ஓம் உச்சி பிள்ளையாரே போற்றி, உச்சி பிள்ளையாரே போற்றி. விநாயகர் சதுர்த்தி சிறப்பு. காவேரி தாய் அரசமரம் உச்சி பிள்ளையார். இந்திய தொல்துறை திருச்சி மண்டலம் பல்லவர் குகை கோயிலுங்க, படைவர் கோயில். இந்த மலையை கொடைஞ்சி செதுக்கியிருக்காங்க.
பார்த்தேன் தாய்மானம் தான் நான் வரவன்.
ஆறு அறுநூத்தி முப்பது மகேந்திரவர்மனால் கல்வெட்டு, சிவபெருமான் சிற்பங்கள் இங்கே இருக்குங்க கோயில். இந்தாங்க அந்த இந்த மலையை கொடைஞ்சி செஞ்சுருக்காங்க. பல்லவர் குகை குடைவர் கோயில். பல்லவர் குகை குடைவர் கோயில், பல்லவர் குகை, திருச்சி உச்சி பிள்ளையார். மணி ஒரு பன்னெண்டே காலுங்க. கீழே வந்தாச்சுங்க. நம்மளுக்கு ஒரு மணிக்கு ட்ரெயினுங்க. கடை அப்படியே களை கட்டுது. காலையில் போகும்போது எல்லாம் சாத்தி இருந்தது. தரிசனம் சிறப்பு.
I love Trichy Uchipillaiyar வந்துட்டேங்க. திருச்சிராப்பள்ளி கோட்டைக்கு, திருச்சிராப்பள்ளி கோட்டை அங்கேயே வந்தாச்சு. இப்போ நம்மளுக்கு ஒன்னே கால் மணிக்கு ட்ரெயினுங்க. Palakkad town express, Trichy to Palakkad town express. நமக்கு இங்கே அன்ரிசர்வ்டு தாங்க. அந்த ட்ரெயினே அன்ரிசர்வ்டு பெட்டி தான். அதில் வேணால் இருக்கலாம். ஆனால் எக்ஸ்பிரஸ், பாலக்காடு டவுன் எக்ஸ்பிரஸ். இதுவும் அதே தாங்க, அறுபத்தஞ்சு ரூபா. நம்மளுக்கு மூன்றரை மணிக்கு ஈரோடு. இங்கே ஒரு மணிக்கு தான் திருச்சியில் ஸ்டார்ட்டு. இங்கே ஸ்டார்ட் ஆகி பாலக்காடு டவுன் வந்துடுங்க கொஞ்ச நேரத்தில்.
तिरुचिरापल्ली से करूर, ईरोड, तिरुपुर, कोयम्बटूर, पोदनूर से होकर पालक्काड तक जाने वाली पालक्काड टाउन एक्सप्रेस थोड़ी ही देर में प्लेटफॉर्म क्रमांक एक पर आएगी।
பாலக்காடு டவுன் எக்ஸ்பிரஸ்
Train number one.
நல்லா ஃபாஸ்ட் வந்துட்டுங்க ஈரோடு. மணி நாலு மணி கரெக்டாக ஃபாஸ்ட்டாக வந்துட்டாருங்க நம்ம பாலக்காடு டவுன் எக்ஸ்பிரஸ். அவ்வளோதாங்க. அஞ்சு மணிக்கு இப்போ கிளம்பணும். பன்னெண்டு மணி நேரத்தில் வந்தாச்சுங்க. பதினோரு மணி நேரத்தில் வந்தாச்சு. போனது அறுபத்தஞ்சி, வ வர்றது அறுபத்தஞ்சுங்க. நூற்றி முப்பது ரூபாவில் நம்ம திருச்சி போயிட்டு வந்தாச்சுங்க. சரிங்க, அடுத்த ஆன்மீக பயணத்தில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் யோகராஜ். சோழர்களின் பயணம் தொடரும்.